திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. திருச்செந்தூர் திருப்புகழ். ஓம் சரவணபவ. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நெஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும். கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நெஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும். கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குற் பகல் என்று நின்று விதியாலே. கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குற் பகல் என்று நின்று விதியாலே. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும். கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குற் பகல் என்று நின்று விதியாலே. கங்குல் பகல் என்று நின்று விதியாலே. பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும். பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும். பண்புடைய சிந்தை என்ப தங்களின் உடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாரா. பண்புடைய சிந்தை என்ப தங்களின் உடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாரா. பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும். பண்புடைய சிந்தை என்ப தங்களின் உடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வார. பண்பு பெற அஞ்சல் என வார. வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இன்று வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி. வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இன்று வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி. வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குற மடந்தை செங்கை வந்தழ உடன் கலந்த மணி மார்பா. வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குற மடந்தை செங்கை வந்தழ உடன் கலந்த மணி மார்பா. வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி என்று வம்பினை அடைந்த சந்தின் மிக மூழ்கி. வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குற மடந்தை செங்கை வந்தழ உடன் கலந்த மணி மார்பா. வந்தழ உடன் கலந்த மணி மார்பா. தெண்டிரல் புனைந்த அந்த தங்கலபயங்கள் கண்டு நெஞ்சம புனைந்து துங்க மயில் மீதே. தெண்டிரல் புனைந்த அந்த தங்கலபயங்கள் கண்டு நெஞ்சம புனைந்து துங்க மயில் மீதே. சென்ற சுரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தி நகர் வந்தமர்ந்த பெருமாளே. சென்ற சுரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தி நகர் வந்தமர்ந்த பெருமாளே.
திண்டிரல் புனைந்த அந்த தங்களபயங்கள் கண்டு அஞ்சம புனைந்து துங்க மயில் மீதே நெஞ்சம புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சுரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே.